ஒரு போட்டோ இருக்க முந்திரி ராஜா முழுசம் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் ஊழியா கிசு கிசு எல்லாம் பத்தி எனக்கு வார்த்தையே வரல உங்களுக்கு நினைச்சு நினைச்சு ஊர் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும் என்கிறது நீங்கள் எதற்காக எனக்கு இந்த பாராட்டு விழாவை நடத்தினீர்கள் என்பது எனக்கு பிடிபடவே மாட்டேங்கிறது எதற்காக என்பதில் சொல்லிவிட்டீர்கள் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் சாதாரணமாக சொல்லிவிட்டீர்கள் எனக்கு அந்த என்னால் முடியலை மகிழ்ச்சி இருக்கேன் வேற ஏதாவது என்ன பேசணுங்கிறதே போயிடுச்சு பாருங்கள் அவர் சூப்பர் ஸ்டார் வந்து பேசுகிறாரு அவர் என்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னாரு நம்ம பண்ணதெல்லாம் நீ நான் நீங்கள் எப்படி இங்கேருந்து மார்னிங் இந்த பெல் பாட்டம் போட்டுட்டு தொப்புளுக்கு மேலே பெல்ட்டு போட்டு கட்டிட்டு நல்ல கிராப் போட்டுட்டு அதில் கையில் பட்டையாக ஒரு வாட்ச்சு வந்து போட்டுட்டு பண்ணிட்டு ஒரு அரபா சொல்லவா சொல்லிடவா மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடிச்சோம் ஸ்டுடியோவில் வந்து சொல்கிறாரு அவர் சொல்கிறாரு என்கிட்ட சொல்கிறாரு குடித்தோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்புறம் இல்லை நீங்கள் அவர் அரபாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆட்டா இருக்கு பாருங்க அப்படின்லாம் அதை சொல்ல போறேன்னு நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லை பிஜேபியில் வந்து நம்ம ஜானி கம்போசிங் நான் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அங்கேயே தங்கியிருந்தேன் இவரும் மகேந்திரன் சார் வந்தாங்க இது பண்ணிவிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திர சார் வந்து ஸோ ட்ரிங்க்ஸ் எடுத்தோம் இவர்கிட்ட கேட்டோம் சுவாமி சார் சார் என்ன பீர் ஆஃப் பாட்டில் பீர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டோ இருக்கே ஐயோ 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 மூணு மணி நைட்டு வரைக்கும் மகேந்திரன் அப்போ சொல்கிறார் ராஜா இந்த சாங் இது சும்மா சார் அப்படின்னு சொல்லி ஊரில் கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின்ஸுக்கை பற்றி அண்ணா பெரிய லவ் பெரிய லவ் அதுதான் இந்த பாட்டு எல்லாம் சொல்லுங்க சார் அப்படி இருந்த ஒரு இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன் அப்படின் சமய சந்தர்ப்பத்தில் இல்லாததெல்லாம் அடிச்சு விட்டு போறாரு எப்படியோ உங்களுக்கு இந்த மேடையில் முதல்வர் அவர்கள் ஒரு அறிவிப்பை அறிவித்தார் அதற்கு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்களுக்கு ஒரு அறிவிப்பை சொல்கிறேன் இந்த அரங்கத்திலே இவ்வளவு பேர் தான் இந்த இசையை கேட்க முடிந்தது எனக்கு நமது மக்கள் அனைவரும் கேட்க வேண்டும் என்ற ஆசை எப்பொழுதும் உண்டு ஏனென்றால் இதை நீங்கள் இந்த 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 இசையை வேறு எங்காவது கேட்டிருக்கிறீங்களா எங்காவது கேட்டிருக்க முடியுமா இந்த இன்பத்தை நேரடியாக கேட்டால்தான் இதை ரெக்கார்ட் செய்து கேட்கறதுல அர்த்தமே இல்லை ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்